குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளுக்குள், ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக தீர்வை வரி குறித்த அமெரிக்காவுடனான பேச்சுக்களில் வெற்றி, ஜனாதிபதி அனுரகுமார அறிவிப்பு. கூட்டறிக்கை விரைவில் வெளியாகும். அமெரிக்காவுடனான தீர்வை வரி குறித்த பேச்சுக்கள் வெற்றி அடைந்துள்ளன என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ரத்னபுரியிலிருந்து நேற்று புதன்கிழமை நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை கூறினார். அமெரிக்காவுடனான பேச்சில் எட்டப்பட்ட தீர்மானங்கள் கூட்டறிக்கையூடாக விரைவில் அறிவிக்கப்படும் என்று ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த ஏனைய செய்திகளுக்குள் தமிழ் தேசிய உணர்விலிருந்து விலகவில்லை என நிரூபியுங்கள், சித்தார்த்தன் மக்களிடம் கோரிக்கை. தமிழ் மக்கள் தமிழ் தேசிய உணர்விலிருந்து விலகிச் செல்லவில்லை என்பதை உள்ளூராட்சி தேர்தலில் ஆணித்தரமாக நிரூபிக்க வேண்டும். இவ்வாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் சித்தார்த்தன் என்ற செய்தியும், வடக்கிற்கு மீள வருகிறார் ஜனாதிபதி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை மறுதினம் மீண்டும் வடக்கு மாகாணத்திற்கு வருகை தர உள்ளார் என்ற செய்தியுடன் நாடளாவிய ரீதியில் மின்தடை காரணம் வெளியானது. கடந்த பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டமைக்கு நிபுணர்கள் குழு காரணத்தை கண்டுபிடித்துள்ளனர். இதன்படி சூரிய மின்கலங்கள் மூலம் தேசிய மின்கட்டமைக்கு வழங்கப்பட்ட மின்சாரத்தின் அளவு அதிகரித்தமையாலே தேசிய மின்கட்டமைப்பில் நிலைத்தன்மை குறைந்து மின்தடை ஏற்பட்டது என்றவாறு அதற்குரிய காரணம் வெளியாகி இருக்கின்றது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. சைபர் குற்றங்கள் அதிகரிக்கின்றன. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 2500 சைபர் குற்றங்கள் பதிவாகியுள்ளன என்று இலங்கை கணினி அவசர தயார் நிலை குழுவின் அதிகாரி சார்ஹா தமனுபொல தெரிவித்துள்ளார் என்ற செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கி தோட்டாக்களே இன்று நாட்டை ஆள்கின்றன, எதிர்க்கட்சி தலைவர் சஜித். இன்று நாட்டை ஆட்சி செய்வது மக்களின் இறையாண்மையோ அல்லது நாட்டின் சட்டமோ அல்ல, மாறாக T-56 ரக துப்பாக்கி தோட்டாக்கள் மற்றும் குண்டுகளே. இவ்வாறு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச விசனித்துள்ளார் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், முஸ்லிம் மக்களிடம் அனுர மன்னிப்பு கோர வேண்டும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ். பயங்கரவாத தடை சட்டத்தை ஒரு நாளும் பயன்படுத்த மாட்டேன் என்று சொன்ன அனுரகுமார திசாநாயக்க முதன் முதலில் எங்களுக்கு எதிராகவே பயன்படுத்தினார். ஆதலால் அவர் முஸ்லிம் மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் அரசாங்க கட்சியே எமது பொது எதிரி, விக்னேஸ்வரன் தெரிவிப்பு.
எம்மை பொறுத்தவரையில் எமது பொது எதிரி அரசாங்க கட்சி, அதனை இனிமேலும் எம்மிடையே வளரவிடக்கூடாது. தொழிற்சங்கங்கள் ஊடாகவும் தமிழ் தேசிய கட்சிகளின் பிளவுகளின் நிமித்தமும் அரசாங்க கட்சி வடக்கு கிழக்கில் கால் பதிக்க நேரிட்டது. ஆனால் இம்முறை உள்ளூராட்சி தேர்தலில் அதனை நடைபெறவிட மாட்டோம் என்று விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் மேலும் குறைப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ வாகனங்களின் எண்ணிக்கை, மாதாந்த எரிபொருள் கொடுப்பனவை குறைப்பதற்கு அரசாங்கம் முடிவு செய்துள்ளது என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்தியாக, வெள்ளி சனி சந்திரன் நாளை வானில் ஒன்றாக தெரியும். வெள்ளி சனிக்கோள்கள் மற்றும் சந்திரன் ஆகியவை நாளை வெள்ளிக்கிழமை காலை முதல் வானில் நெருக்கமாக தெரியும் என்று வானியலாளர்கள் தெரிவித்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியான உட்பக்க செய்திகளுக்குள், மாணவனை மோட்டார் சைக்கிளால் மோதி காயப்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற பெண். பாடசாலை மாணவன் ஒருவனை மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண் ஒருவர் மோதி விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற சம்பவம் வட்டுக்கோட்டையில் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் சிக்கிய மாணவன் கைமுறிந்த நிலையில் தற்போது யாழ் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் அறிய வருவதாவது, வட்டுக்கோட்டை பாடசாலை ஒன்றில் கல்வி கற்று வரும் அந்த மாணவன் நேற்று முன்தினம் வழமை போன்று தனது சைக்கிளில் பாடசாலைக்கு சென்றுள்ளார். பாடசாலையை அவர் அண்மித்த நிலையில் பின்னால் மோட்டார் சைக்கிளில் வந்த பெண் தன்னை மோதிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றார் என்று மாணவன் கூறியுள்ளார். விபத்தின் பின்னர் பாடசாலை முன்பாக வீதி போக்குவரத்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த சிரேஷ்ட மாணவர்கள் வீதியில் கிடந்த தன்னை தூக்கிச் சென்று முதலுதவி அளித்தனர் என்றும், தான் விபத்தில் சிக்கியமை தொடர்பாக பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், பெற்றோர்களுக்கு தெரியப்படுத்தினர் எனவும் பாதிக்கப்பட்ட மாணவன் மேலும் கூறியுள்ளார் என்றவாறு அந்த மாணவனுடைய புகைப்படம் தாங்கியவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள், சட்டவிரோத மீன்பிடி இருவர் கைதாகினர். வடமராட்சி கிழக்கில் சட்டவிரோதமாக ஒளி பாய்ச்சி மீன்பிடித்த இருவர் நேற்று முன்தினம் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டது. வடமராட்சி கிழக்கு கடற்பகுதிகளில் இடம்பெறும் சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் வெற்றிலைக்கேணி கடற்படையினர் தொடர் தொடர் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக நேற்று முன்தினம் கட்டைக்காடு கடற்பரப்பில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் சட்டவிரோத ஒளி பாய்ச்சி மீன்பிடித்த இருவரை இரண்டு படகுகளுடன் தாம் கைது செய்துள்ளனர் என்று கடற்படையினர் தெரிவித்தனர் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள், காலச்சூழலுக்கு ஏற்ப பயணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கே ஆதரவு யாழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றியம் தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தியின் பொறிக்குள் விழாது காலச்சூழலுக்கு ஏற்ப தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கும் கட்சிகளுடன் ஒன்றிணைந்து பயணிக்கும் நோக்கில் இம்முறை இம்முறை நடைபெற உள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய பேரவைக்கு ஆதரவை வழங்கியுள்ளதாக யாழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றியம் தலைவர் அப்துல் ஃபஹீர் ஆரிப் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சங்கானை பிரதேச வைத்தியசாலை வீதியூடாக ஆரம்பமான பஸ் சேவை என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், 2 இளைஞர்கள் ஹெரோயினுடன் கைது என்ற செய்தி, 30 போத்தல் கசிப்புடன் ஒருவர் கைது என்ற செய்தியும் இங்கே காணப்படுகிறது. தமது கட்சியினரை மாத்திரம் பாதுகாக்க விளைகிறதா அரசு? சரித ஹேரத் கேள்வி. அரசாங்கம் தம்முடைய கட்சியினரை மாத்திரம் பாதுகாக்க விளைகிறதோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரித ஹேரத் தெரிவித்துள்ளார் என்ற ஒரு செய்தியும், கொழும்பு துறைமுகத்திற்கு வந்த தென்கொரிய கடற்படை கப்பல், தென்கொரிய கடற்படைக்கு சொந்தமான கப்பல் ஒன்று உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. நேற்று முன்தினம் வருகை தந்த குறித்த கப்பலை கடற்படை மரபுகளின்படி இலங்கை கடற்படையினர் வரவேற்றனர். 149.5 மீட்டர் நீளம் கொண்ட இந்த கப்பல் 262 பணியாளர்களை கொண்டுள்ளது. கப்பலின் வருகை தந்தவர்கள் நாட்டின் சுற்றுலா தலங்களை பார்வையிட உள்ளதுடன் இன்று குறித்த கப்பல் நாட்டிலிருந்து புறப்பட உள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தேசபந்து பதவி நீக்கம் விசாரிக்க மூவர் குழு. இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வது தொடர்பிலான விசாரணைகளுக்காக மூவர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியும், நிமேஷின் சடலம் தோண்டியெடுப்பு. வெலிக்கடை போலீஸ் காவலில் இருந்தபோது இறந்ததாக கூறப்படும் மீகஹிவுலைச் சேர்ந்த 25 வயதான நிமேஷ் சசரசவின் உடல் அடக்கம் செய்யப்பட்டு 21 நாட்களுக்கு பின்னர் நேற்று காலை தோண்டி எடுக்கப்பட்டது. பதுளை நீதவான் நுஜித் டி சில்வா முன்னிலையில் குறித்த இளைஞனின் சடலம் தோண்டி எடுக்கப்பட்டது. கொழும்பு பிரதான சட்ட வைத்திய அதிகாரி அலுவலகத்தின் தடயவியல் வைத்திய அதிகாரிகள், கராப்பிட்டிய மற்றும் ஊவாவெல்லச பல்கலைக்கழகங்களின் தடயவியல் வைத்திய அதிகாரிகள் குழு, பதுளை போலீஸ் குற்றவியல் பிரிவு மற்றும் ஹந்தகெட்டிய போலீஸ் அதிகாரிகளுடன் இதன் போது அங்கு இருந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இது தொடர்பான காணொலிகளையும் சமூக வலைதளங்களில் காணக்கூடியதாக இருந்தது. குறித்த இளைஞனுடைய சடலம் தோண்டி எடுக்க பொழுது அவருடைய தாயார் கதறி அழுததையும் நாங்கள் சமூக வலைதளங்களினூடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த ஆண்டின் இதுவரை 37 துப்பாக்கிச் சூடுகள், 26 பேர் உயிரிழப்பு என்ற ஒரு செய்தி இங்கே காணப்படுகிறது. தேர்தல் சட்டமீறல்கள் 2298 முறைப்பாடுகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் மார்ச் மாதம் 20ஆம் திகதி முதல் நேற்று முன்தினம் வரையான காலப்பகுதியில் 2298 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்த உள்நாட்டு செய்திகளுக்குள் தலைக்கவசத்தால் தாக்கப்பட்டு 16 வயது சிறுவன் உயிரிழப்பு. வெலஹெதர ஹவன்போல பகுதியில் தலைக்கவசத்தினால் தாக்குதலுக்குள்ளாகி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த 16 வயதுடைய பாடசாலை மாணவன் ஒருவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கடந்த 16ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலுக்கு மோட்டார் சைக்கிள் தலைக்கவசம் பயன்படுத்தப்பட்டதாக மாவதகம போலீசார் நடத்திய விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக நேற்று முன்தினம் அரேபொல பகுதியில் 11 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. சூதாட்ட விடுதி சுற்றி வளைப்பு, பெண்கள் உட்பட 17 பேர் கைது. நீர்கொழும்பு ஹெமிமல்வத்தை பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த சூதாட்ட விடுதியொன்றிலிருந்து பெண்கள் உட்பட 17 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்ற செய்தியும், ஆயுதங்கள், இராணுவ சீருடைகள் ஒத்த ஆடைகளுடன் ஒருவர் கைது. தம்பகல்ல போலீஸ் பிரிவின் பகலவத்த பகுதி வீடொன்றில் போலீசார் சோதனையிட்ட போது ஆயுதங்கள் மற்றும் இராணுவ சீருடையை ஒத்த ஆடைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பகலவத்த தம்பகல்ல பகுதியைச் சேர்ந்த 60 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் தபால் வாக்காளர்களுக்கு இ சேவை நடைமுறையில் என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதாரம் மீழ்ச்சி கண்டுள்ளது, உலக வங்கி விசேட அறிக்கை. 2024ஆம் ஆண்டின் இலங்கையின் பொருளாதாரம் குறிப்பிடத்தக்க மீழ்ச்சியை அடைந்துள்ளதாகவும் உலக வங்கியின் கணிக்கப்பட்ட 4.4 வீத வளர்ச்சி வீதத்தை விட 5 வீத வளர்ச்சி வீதத்தை பதிவு செய்துள்ளதாகவும் உலக வங்கி தெரிவித்துள்ளது என்று ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. முட்டையின் விலையில் வீழ்ச்சி. சந்தையில் முட்டை விலை குறைந்துள்ளதாக நுகர்வோர் கூறுகின்றனர். அதன்படி முட்டை ஒன்றின் விலை தற்சமயம் 23 ரூபாய் முதல் 29 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக வர்த்தகர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் புத்தாண்டு பண்டிகை காலத்தில் முட்டைகள் அதிக விலைக்கு விற்கப்பட்டன. இதன் போது முட்டைகள் 47 ரூபாய் முதல் 50 ரூபாய் வரை விற்கப்பட்டது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பாதுகாப்பற்ற நீர்க்குழியில் சிறுவன் சடலமாக மீட்பு, சம்மாந்துறை போலீசார் விசாரணை. வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் சடலமாக பாதுகாப்பற்ற நீர்க்குழியில் இருந்து மீட்கப்பட்ட சம்பவம் ஒன்று சம்மாந்துறை போலீஸ் பிரிவில் பதிவாகியுள்ளது. அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட புறநகர் பகுதியான உடங்கா 2 பவுஸ் மாவத்தை பகுதியில் இந்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அந்த குறிப்பிட்ட பாதுகாப்பற்ற நீர்க்குழியினுடைய புகைப்படமும் இங்கே பிரசுரிக்கப்பட்டதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
விமானப்படையினரின் வசமுள்ள வீதியை விடுவிக்க நடவடிக்கை. மட்டக்களப்பில் புதூர் பகுதியில் விமானப்படையினரின் கட்டுப்பாட்டில் இருக்கும் வீதியை பொதுமக்களின் பாவனைக்காக கையளிப்பதற்கான ஏற்பாடுகள் நேற்று துரித கதியில் இடம்பெற்றதை அவதானிக்க முடிந்தது என்ற செய்தியும், கசிப்பு உற்பத்தி நிலையம் போலீசாரால் முற்றுகை. திருகோணமலை மூதூர் தங்கபுரம் காட்டுப்பகுதியில் இயங்கிய சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி நிலையத்தை மூதூர் போலீசார் முற்றுகையிட்டு கசிப்பு காய்ச்ச பயன்படுத்தப்பட்ட பெரும் தொகை கோடாவினை கைப்பற்றி உள்ளனர் என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக கிழக்கு மாகாண தமிழ் சிங்கள சித்திரை புத்தாண்டு பெருவிழா நேற்று முன்தினம் ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக உள்ள உவர்மலை சிறுவர் விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது என்று புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இதுதான் கிழக்கு மாகாண செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் காஷ்மீரில் தாக்குதல், 28 சுற்றுலாவிகள் பலி, சவுதியில் இருந்து உடன் இந்தியா திரும்பினார் மோடி என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உடைந்த பூந்தொட்டி ரூபாய் 1.9 கோடிக்கு ஏலம். இங்கிலாந்தில் உடைந்த பூந்தொட்டி ஒன்று 1,98,00,000 இலங்கை ரூபாய்க்கு ஏலத்தில் விற்பனையாகியுள்ளது என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அந்த உடைந்த பூந்தொட்டியினுடைய புகைப்படமும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 66,500 கோடி நிதி நிறுத்தம், அரசாங்கத்திற்கு எதிராக ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் வழக்கு என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாயுள்ளது. அதனைத் தொடர்ந்து காசா மீது இஸ்ரேல் தாக்குதல், 17 பாலஸ்தீனர்கள் உயிரிழப்பு என்று ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான உள்நாட்டு செய்திகளுக்குள் இலங்கை மீதான அமெரிக்க வரி, வாஷிங்டனில் உயர்மட்ட பேச்சு. அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளுக்கு இலங்கை அதிகாரிகளுக்கும் இடையே வரி தொடர்பிலான உயர்மட்ட கலந்துரையாடல் வாஷிங்டனில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது என்ற ஒரு செய்தியும், 8 கிலோகிராம் தங்கத்துடன் இருவர் கடற்படையால் கைது. தலைமன்னார் உருமலை கடற்கரை பகுதியில் கடல் வழியாக சட்டவிரோதமாக கடத்தப்படவிருந்த தங்கத்துடன் 2 சந்தேக நபர்கள் கடற்படை கைது செய்துள்ளது என்ற செய்தியும், ராமர் பாலத்தின் மணல் திட்டுக்களை சுற்றுலா பயணிகள் பார்வையிடலாம் என்ற ஒரு செய்தி. தலைமன்னார் ஊர்மனை பகுதியை அண்மித்துள்ள ராமர் பாலத்தில் 6 மணல் திட்டுக்களை எதிர்வரும் மே மாதம் 15ஆம் தேதி முதல் சுற்றுலா பயணிகள் பார்வையிடுவதற்கு அனுமதி வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக கொலை கலாச்சாரம் தலை தூக்கியுள்ளது, அரசு ஏன் மௌனம் காக்கின்றது, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் கேள்வி. நாட்டில் கொலை கலாச்சாரம் தலை தூக்கியுள்ளது, இதனை தடுக்க முடியாமல் ஏன் அரசாங்கம் மௌனம் காக்கின்றது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் கேள்வி எழுப்பியிருக்கிறார் என்ற ஒரு செய்தி தலைப்பு செய்தியாக வந்திருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் அமெரிக்காவுடன் தீர்வை வரி குறித்து கலந்துரையாடல் வெற்றி, விரைவில் கூட்டறிக்கை, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கம்.
அமெரிக்காவுடனான தீர்வை வரி குறித்த பேச்சுவார்த்தைகள் வெற்றியடைந்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பிலான முடிவுகள் விரைவில் கூட்டு அறிக்கையில் அறிவிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். மூளையில் கிருமி தொற்று, இளம் குடும்பஸ்தர் மரணம், துன்னாலையில் சம்பவம் என்ற ஒரு செய்தி. கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் 26ஆம் தேதி ஜனாதிபதி வவுனியாவுக்கு விஜயம், புதுக்குடியிருப்பில் கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகை என்ற ஒரு செய்தியும், காஷ்மீரில் பயங்கரவாதிகள் தாக்குதல், 26 பேர் உயிரிழப்பு என்ற செய்தியும், பெரமுன வேட்பாளர் டான் பிரியசாத் கொலை சந்தேகத்தில் மூவர் கைது என்ற செய்திகள் கட்டமிடப்பட்ட செய்திகளாக இருக்கிறது. இந்த ஆண்டில் இதுவரை 37 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், 26 பேர் உயிரிழப்பு. இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் நேற்று முன்தினம் 22ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் நாடு முழுவதும் 37 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. துப்பாக்கிச் சூட்டில் 26 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த 37 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 23 சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களால் நடாத்தப்பட்டவை எனவும் தெரிய வந்திருக்கிறது. பிரதேச மற்றும் நகர சபைகள் ஊழல் அரசியலின் பாடல் பாடசாலைகள், பிரதமர் ஹரிணி அமரசூரிய. ஒவ்வொரு அமைச்சுக்கும் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை மக்களின் நலனுக்காக திட்டமிட்ட முறையில் பயன்படுத்த வேண்டும். செலவிடும் சவாலை ஜனாதிபதி அனைத்து அமைச்சர்களுக்கும் ஒப்படைத்துள்ளதாகவும், கடந்த கால பிரதேச சபைகள் மற்றும் நகர சபைகள் ஊழல் அரசியலின் பாலர் பாடசாலைகளாக இருந்திருக்கின்றன என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். நேற்று முன்தினம் மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள எமது 159 பேரும் குடும்ப காரணத்தினாலோ அல்லது பணபலத்தினாலோ தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் உங்களை போன்ற சாதாரண மக்கள், உங்களுடைய வாழும் மக்கள். அவர்கள் முன்பு போல பாராளுமன்றத்தில் கூச்சலிட்டு சண்டையிடுவதில்லை. பாடசாலை பிள்ளைகள் பாராளுமன்றத்தை பார்க்க வரும்போது பிள்ளைகளை அப்புறப்படுத்துமாறு சபாநாயகரிடம் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. எமது அரசாங்க உறுப்பினர்கள் மிகவும் கண்ணியத்துடனும் சட்டத்தை மதிக்கும் தன்மையுடனும் அரசியல் முதிர்ச்சியுடனும் நடந்து கொள்கிறார்கள் என்று அமைச்சர் பிரதமர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. உள்ளூராட்சி தேர்தல் தபால் மூலமான வாக்களிப்பு இன்று முதல் ஆரம்பம் என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் இலங்கை இந்திய ஒப்பந்தம் இந்தியாவின் அனுமதியின்றி வெளியிட முடியாது, அனுர அரசு அறிவிப்பு. இந்தியாவுடன் கையெழுத்திடப்பட்ட 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் அரசாங்கம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் என்றும் சில தகவல்களை வெளியிட இரு தரப்பினரின் ஒப்புதல் தேவைப்படுவதால் சிறிது காலம் எடுக்கும் என்றும் அமைச்சரவை செய்தி தொடர்பாளர் மருத்துவர் நலிந்த ஜெயதிஸ்ஸ நேற்று முன்தினம் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி இலங்கையின் ஏற்றுமதி அதிகரிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. விளையாட்டு செய்திகளுக்குள் ரோஹித் போல்ட் அசத்தல், சத்தான சன்ரைசர்ஸை முத்தாக வென்றது மும்பை என்று IPL தொடர்பான செய்தி ஒன்றும், அதே போல அதிவிரைவாக IPL போட்டிகளில் 5000 ரன்களை கடந்த KL ராகுல் என்ற செய்தியும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு 3865 பேர் தகுதி பெற்றிருக்கிறார்கள். கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசு அதிபர். கிளிநொச்சி மாவட்டத்தில் 3865 பேர் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதேபோல வலிவடக்கில் அனுமதிக்கப்பட்ட காணிகளில் விவசாய செய்கை விரைவுபடுத்த நடவடிக்கை.
சங்கானை வைத்தியசாலை ஊடாக ஆரம்பமான 788 வழித்தட சேவை. சங்கானை வைத்தியசாலையின் பிரதேச வைத்தியசாலை வீதியூடான 788 வழித்தட தனியார் பேருந்து சேவைகள் நேற்று காலை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது என்ற செய்தியும் காணப்படுகிறது. மாணவனை தலைக்கவசத்தால் அடித்து கொன்ற சக மாணவர்கள் வெலிகெதர காவல் பிரிவுக்குட்பட்ட அரக கந்த பிரதேசத்தில் சம்பவம் என்ற செய்தியும், வத்திகான் பயணமானார் கர்தினால் மல்கம் ரஞ்சித். கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை வத்திகானுக்கு பயணித்திருக்கிறார். மறைந்த பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி ஆராதனையில் பங்கேற்பதற்காக அவர் அங்கு சென்றிருக்கிறார். பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவையொட்டி வெற்றிடமாகியுள்ள பாப்பரசர் பதவிக்கான மாநாட்டில் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. 4 மாதங்களுக்கு போதுமான இன்சுலின் இருப்பு உள்ளது, அச்சம் தேவையில்லை என்கிறார் அமைச்சர் என்ற செய்தியும், இலங்கை துறைமுகத்தில் தென்கொரிய கப்பல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் தாக்குதல், 26 பேர் உயிரிழப்பு. ஜம்மு காஷ்மீரில் அண்மையில் நடந்த மிக மோசமான பயங்கரவாத தாக்குதலால் பகல்காமில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை தீவிரவாதிகளால் சுற்றுலா பயணிகள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் மொத்தம் 26 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ட்ரம்பின் கடும் வரிகள் எச்சரிக்கும் சர்வதேச நாணய நிதியம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் அனைத்து வர்த்தக பங்காளிகள் மீதும் விதிக்கப்பட்ட கடுமையான வரிகளால் வரவிருக்கும் மாதங்களில் உலகளாவிய பொருளாதாரம் உற்பத்தி மெதுவாக இருக்கும் என்றும் சர்வதேச நாணய நிதியம் நேற்று முன்தினம் செவ்வாய் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். உக்ரைனுடன் பேச்சுவார்த்தை அழைப்பு விடுத்தார் புடின். சவுதி அரேபியாவில் பிரதமர் மோடி 21 குண்டுகள் முழங்க உற்சாக வரவேற்பு. பகல்காம் தாக்குதல் மனதை உலுக்கும் புகைப்படம் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் சிறுபோக செய்கையில் அறக்கொட்டியான் புழுத்தாக்கம், விவசாயிகள் கவலை என்ற ஒரு செய்தி, சிறந்த இயக்குனர் விருது தட்டிச் சென்ற ஈழத்து இளைஞன் என்ற ஒரு செய்தியும், Salt House Creative International Film Festival நடாத்திய சர்வதேச ஆஸ்திரேலிய திரைப்பட போட்டியில் 28 நாடுகளிலிருந்து அனுப்பப்பட்ட 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் மன்னாரை சேர்ந்த இளைஞன் கவிவர்மன் 2025ஆம் ஆண்டுக்கான சிறந்த இயக்குனர் எனும் சர்வதேச விருதை பெற்றிருக்கிறார். கடந்த வருடம் வெளியான மடைமை தகர் திரைப்படம் தற்கொலை எந்த பிரச்சனைக்கும் தீர்வாகாது எனும் கதை கருவை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டிருந்தது. குறித்த திரைப்படம் திரையரங்கில் வெளியிடப்பட்டு விமர்சன ரீதியாக பல்வேறு தரப்பட்ட மக்களின் பாராட்டுகளையும் பெற்று குறித்த குறும்படம் பெற்ற நிலையில் Salt House Creative International Film Festival நடாத்திய போட்டியில் சிறந்த இயக்குநருக்கான விருதை தன்வசப்படுத்தியிருக்கிறார். சர்வதேச நாடு ஒன்றில் மன்னார் இளைஞன் சிறந்த குறும்பட இயக்குநருக்கான விருதை பெறுவது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே அந்த இளைஞனுக்கும் நாங்களும் எங்களுடைய குழுமம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக வடக்கின் கல்வி குறித்து பிரதமர் கொண்ட கவலை என்று அண்மையிலே வடமாகாணத்தின் கல்வி வீழ்ச்சி அடைந்து செல்கிறது என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் வவுனியாவில் ஆற்றக்கூடிய உரை தொடர்பாக ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது.
இந்தியாவுடனான ஒப்பந்தத்தை உடனடியாக பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும், ஆளுங்கட்சியிடம் வலியுறுத்துகிறார் நாமல் எம்பி என்ற ஒரு செய்தி. தரமற்ற மருந்து இறக்குமதி தொடர்பில் உயர்நீதிமன்ற விசாரணை அவசியம் கோருகிறார் சட்டமா அதிபர். வடக்கில் கோர தாண்டவமாடும் வெள்ளை ஈ தொற்று பரவலை கட்டுப்படுத்த விசேட திட்டம் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. ஜம்மு காஷ்மீர் தாக்குதலுக்கு ஜனாதிபதி அனுர கண்டனம் என்ற செய்தியும் விதம் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக நீண்ட இழுபறிக்கு பின்னர் செம்மணி அகழ்வுக்காக விடுவிக்கப்பட்டது நிதி என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. அதே போன்று தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக நாட்டில் கொலை கலாச்சாரம் தலை தூக்கியுள்ளமை, தேசிய பாதுகாப்பிற்கு குந்தகம் இல்லையா, மக்கள் வீதிகளில் நடமாட முடியவில்லை, இந்த வருடத்தில் மட்டும் அதிகளவு துப்பாக்கிச் சூடுகள் தடுக்க முடியாமல் மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கிறது அரசு, பொறுப்பு கூற வேண்டிய அரச குற்றவாளிகளை தேடுகிறார் சஜித் என்று அந்த தலைப்பு செய்தி காணப்படுகிறது. அதே போல ஏனைய முற்பக்க செய்திகளுக்கும் இராணுவ கட்டுப்பாட்டில் காணப்படும் யாழ் போதனா வைத்தியசாலையின் காணியை மீட்டு தாருங்கள், ராமர் பாலத்தில் உள்ள மணல் திட்டுகளை மே 15ஆம் தேதி தொடக்கம் பார்வையிடுவதற்கு அனுமதி என்ற செய்தி, NPP ஆட்சி அமைக்காத சபைகளுக்கு நிதி கிடைக்காதா, தேர்தல் ஆணைக்குழு பதில் சொல்ல வேண்டும் என்று ஒரு செய்தி, விசாரணை குழுவில் சாணியும் இணைவு, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை விசாரிக்கும் விசேட குழுவில் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சாணி அவர்களும் இணைந்திருக்கிறார் என்ற செய்தி, மொத்த சனத்தொகையில் 1/3 பங்கினர் வறுமை மட்டத்தில் புதிய தகவல் வெளியிட்ட உலக வங்கி, இலங்கையில் இவ்வருடம் 2500 சைபர் தாக்குதல்கள் என்ற செய்தியும், சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை பகிரங்கப்படுத்த இரு தரப்பினரின் ஒப்புதல் தேவையாக உள்ளது என்று இந்திய இலங்கை ஒப்பந்தம் தொடர்பான ஒரு செய்தியும் காணப்படுகிறது. சிக்கன்குனியா பரவலை தடுக்க சுகாதார பிரிவு தயார் நிலையில், அமெரிக்காவின் பரஸ்பர வரிகள் தொடர்பில் இலங்கை அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தைகள் பயனளித்துள்ளது ஜனாதிபதி தெரிவிப்பு என்ற செய்தியும், இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி வருடம் வெகுவாக குறையும் சுட்டிக்காட்டுகிறது உலக வங்கி என்ற செய்திகள் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இறுதிப்பக்க விளையாட்டு செய்திகளாக அபிஷேக் ராகுல் அரைச்சதம், லக்னோவை வீழ்த்தி டெல்லி அபார வெற்றி என்று IPL தொடர்பான செய்தி ஒன்று. IPL வரலாற்றில் அதிவேக 5000 ஓட்டங்கள் ராகுலின் அபார சாதனை. கிரிக்கெட் உலகில் பைபிள் விஸ்டன் பத்திரிகையில் பும்ரா மந்தானா பெயர்கள் இடம் பிடித்திருக்கிறது என்ற செய்தியும், முதல் டெஸ்ட் போட்டி பங்களாதேஷ் அணியை வீழ்த்தி சிம்பாப்வே வெற்றி, ஆசிய கிண்ண கொக்கி இலங்கை மகளிர் அணியை வீழ்த்தியது சீன தாய்பே அணி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் தினக்குரலுடைய முக்கிய செய்திகளாகவும் புலந்திருக்கக்கூடிய ஏனைய பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது.